காவணர் எவ்வளவு வெள்ளான கவுண்டர் உள்ள வேட்டன் கவுண்டர் எவ்வளவு ஊராணி கவுண்டர் உள்ளது எண்ணி எண்ணி குடுத்துருக்கு மூணு எந்த பிரச்சனையும் வராது ஏன்னா தமிழர்கள் பேருந்து காவலர்கள் விருந்த தங்கிக்க வருது எங்களுக்குள்ள எதுக்கு சண்டை வருது எதுக்கு போட்டி வருது எதுக்கு புரானா வருது ஒரு எளிய உதாரணம் தான் ஒரு எளிய புரியல தான் என்ற தமிழ்தன் எங்களுக்கு

இத்தனை காலமான இந்த தமிழ் குடிகளை இவர்கள் வஞ்சித்து ஏமாற்றி இவர்களுக்குள்ள உரிமையை அவர்கள் எப்படி அழுவும்